அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அரவிந்த் பேசுகிறேன். இது பாதம் போற்றி இதனுடைய இரண்டாவது வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தோம்னா நம்ம வந்து பாதங்களில் வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, எல்லா பிரச்சனைகளுக்கும் ரொம்ப தீவிரமான ஒரு பிரச்சனை கொண்டு போய் விட்டுடுமா, கால் விரல் எடுக்கிறது, கால் எடுக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் விட்டுடுமா அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல நம்ம சிம்டம்ஸை பார்ப்போம். பேஷண்ட்ஸ்க்கு வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு என்னென்ன மாதிரியான சிம்டம்கள் கால்களில் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இது புரிஞ்சிக்க வேண்டியது, இது சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும் போது சிறு ரத்த குழாய்கள், அதாவது மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் சொல்லுவாங்க, சிறு ரத்த குழாய்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் முதல்ல ஏற்படுது. இந்த சிறு ரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருந்தால் கால்கள், சிறுநீரகம், கண்கள், இது மூணுமும் பாதிப்படை சிறு ரத்த குழாய்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். பெரு ரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல நமக்கு வந்து இருதயம், மூளைக்கு போகக்கூடிய ரத்த குழாய், கால்களுக்கு வரக்கூடிய ரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனை. இதுல என்ன கால்கள் என்ன பிரச்சனைனா, நமக்கு சின்ன ரத்த குழாயிலும் பிரச்சனை வரும், பெரிய ரத்த குழாயிலும் ப்ராப்ளம் ஏற்படும். ரெண்டும் ஏற்படும் போது தான் பிரச்சனைகள் தீவிரமாக ஆகுது. ஸோ முதல்ல கால்களில் குத்தல், ஒரு மாதிரி சுருக்கு சுருக்குன்னு குத்துது சார், காலில் கீழே வைக்கவே முடியல, அதுன்ற மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படும். அடுத்து கால்களில் மத மதன்னு இருக்குன்னுவாங்க, மரத்து போகுதுன்னுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு விதமான பிரச்சனைகள். சில சமயம் கால்களில் ஒரு வலி, குறிப்பாக பார்த்தீங்கன்னா கட்டை விரல்களில் முதல்ல ஒரு வலி ஏற்படும். சார் இந்த கால் கட்டை விரல் தான் சார் சிறு சுருங்கி வந்து குத்துது, எனக்கு வலி ஏற்படுது அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கால்களில் வந்து கால் பாதத்தை செருப்பு இல்லாமல் நடக்கவே முடியல சார், எதுவும் சின்னதாக ஒரு கல் பட்டாலும் எனக்கு வந்து வலி அதிகமாக தெரியுது, கால்களில் உணர்ச்சிகள் ரொம்ப அவ அதிகமாக தெரியுது, கால் கீழே வைக்க முடியல பாதங்களை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கால்களில் ஏற்படக்கூடிய பெரிய கால்கள் ஏற்படக்கூடிய கால்லாம் வலி, சார் கால் நடக்கவே முடியல, ராத்திரில எனக்கு கால் வலி தூங்க விடலை, காலை பெரட்டி பெரட்டி போட்டு படுத்துட்டு இருக்கேன், எனக்கு தூக்கம் வரல, கால்களில் சிவியர் பெயின் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கால்களில் மரத்து போறது, உணர்ச்சிகள் இல்லாம போறது. அப்புறமா சில சமயம் கால்களில் ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு சார், ஏதோ மெரிச்சிட்ட மாதிரி இருக்கு, கால்கள் ஏதோ பேப்பர் ஒட்டிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு, கால்களில் ஃப்ரீயா இல்லை, மரத்து போன மாதிரி இருக்குன்னுவாங்க. இந்த மாதிரியான சிம்டம்ஸ்கள் இருக்கும். அடுத்து கொஞ்சம் தூரம் நடந்தாலே எனக்கு கால்களில் ஒரு வலி வருது, உட்காந்தாதான் எனக்கு இந்த வலியான வலி. இந்த மாதிரி வேரியஸ் டைப்ஸ் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றத்தை இண்டிகேட் பண்ணுது. பார்த்தீங்கன்னா முதல்ல கால்களில் நமக்கு வந்து சிறு சிறு நரம்புகள், உணர்ச்சி நரம்புகள் நிறைய இருக்கு. இதுதான் நமக்கு பூமிக்கும் நம்மளையும் தொடர்பு படுத்தி ஏற்படுத்திட்டு இருக்குது. இது ஏன் பூமிக்கு நமக்கு ஏன் தொடர்பு ஏற்படுத்துது அப்படின்னா, நல்ல ஒரு விஷயம் பண்ணா கால்களில் நீங்க பாதங்களை ஒரு தண்ணியில ஏதோ ஒரு உப் மஞ்சள் பொடி போட்டோ இல்லை ஒரு வேப்பிலை போட்டோ தண்ணியில வச்சு காலை தூக்கி ஒரு அரை மணி நேரம் வச்சீங்கன்னா நமக்கு டேஸ்ட், அதனோட டேஸ்ட் நம்ம நாக்கில் தெரியும். அப்போ அந்த டேஸ்ட் பட்ஸ் நமக்கு கால் நாக்கில் இருக்க மாதிரி கால்கள்லையும் நமக்கு அந்த உணர்ச்சிகளை ரிசீவ் பண்ணக்கூடிய நரம்பு நுனிகள் கால்களில் இருக்கு. இது பாதிப்படையும். சின்ன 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 ரத்த குழாய்கள் கால் நரம்புகள்ல இருக்கக்கூடிய பாதிப்பு ஏற்ப பாதிப்பு ஏற்படுத்தி ரத்த ஓட்டங்கள் சரியா போகாம அதிகப்படியான சர்க்கரைகள், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது நடந்து அந்த நரம்புகள் பாதிப்படை. அடுத்து பார்த்தீங்கன்னா கால்களில் வலி, இடுப்புலேருந்து ஆரம்பிச்சு ஒரு வலி, sciatica பெயின் சொல்லுவாங்க. கால்கள் சார் குடையுது சார், கண்ட சதைக்கு கீழே ஒரு வலி வருது, ராத்திரியில் எனக்கு தூக்கமே வரல, வலி இருக்கு. இது வந்து கால்களில் ஏற்படக்கூடிய பெரு நரம்புகளில் ஏற்படக்கூடிய ஒரு வலி. இந்த மாதிரி வலி இருந்ததுன்னா இப்போ அவருக்கு சின்ன கால்களில் ஒரு குத்தல், எரிச்சல், சிறிய வலி இந்த மாதிரி இருந்தால் இது சிறு நரம்புகள்ல ஏற்படக்கூடிய வலி. கால்கள் மொத்தமே கண்ட சதை, காஃப் மசில்ஸ் சொல்ற கண்ட சதை, இடுப்புலேருந்து ஒரு வலி இருக்குதுன்னா இது பெருநரம்புகள் பாதிப்படைய ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். இது பல சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா கால்கள்ல இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எரிச்சல் வலி தெரிஞ்சா பிறகுதான் போய் சுகரை செக் பண்ணுவாங்க. அப்பதான் சுகர் இருக்கிறதே தெரியும். அப்போ நமக்கு ஒரு ஆர்கன் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த கால்கள்ல எரிச்சல், வலி, குத்தல், பெரிய நரம்பு பாதிப்பு வலி இதெல்லாம் ரிவர்சபிள். நம்மளால இந்த வலியெல்லாம் குறைச்சி சுகரை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டோம்னா நம்மளால இந்த வலிகள்ல இருந்து மீண்டு இந்த நரம்புகளுக்கு நல்ல நல்ல மருந்துகள் நிறைய வந்திருக்கு, கொடுத்து நம்மளால கொண்டு வந்துட முடியும். இதுக்கெல்லாம் அடிப்படையா இருக்கிறது நம்மளுடைய diabetes கண்ட்ரோல், பிளட் சுகர் லெவல்ஸை ஏறாம பார்த்துக்க வேண்டியதுதான். ஆனா ஒன்ஸ் கால்களில் வந்து மரத்து போச்சு, கால்கள் எனக்கு உணர்ச்சிகள் இல்லை. பல பேர் பார்த்தீங்கன்னா கால்களில் செருப்பு இருக்காது, செருப்பை தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. ஆஹ் செருப்பு எங்க விட்டுன்னு செருப்பு காலில் இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, ஆனா செருப்பு இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துருச்சு நடக்குதுன்னா அவங்களுக்கு நிரந்தர பாதிப்புல இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நமக்கு வந்து இந்த கால் குத்தல், எரிச்சல், வலி இதெல்லாம் வந்து ரிவர்சபிள், நம்மள ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வந்துட முடியும். இந்த நேரங்கள்லேயே நீங்க உங்க மருத்துவரை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முறையான வைத்தியம் சொல்லிடுவாரு. உங்களுக்கு கரெக்டாக சுகர் லெவல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டா கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த பாதிப்பு கால்களில் ஏற்படக்கூடிய பெரு பாதிப்புகள்லேருந்து நம்ம மீண்டு வெளியே வந்துடலாம். இப்போ அடுத்து இப்போ இந்த இர்ரிவர்சபிளா இருக்கக்கூடிய பாதிப்புகளை சொல்றீங்களே, அதை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா நம்ம அடுத்த பாதம் போட்டி மூன்றாவது வீடியோல நம்ம இதை பத்தி டீட்டெயிலாக பேச போறோம். அதை கண்டினியூஸா பாருங்க, உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.